19/12/2025 வெள்ளிக்கிழமை காலை 10 மணிக்கு தொடங்க இருக்கின்றது. மாண்புமிகு முதல்வர் அவர்கள் கண்காட்சியினை திறந்து வைக்க ஒப்புதல் அளித்துள்ளார்கள். மாண்புமிகு சட்டப்பேரவை தலைவர் அவர்கள் தலைமை ஏற்கவும், மாண்புமிகு இத்தொகுதியினுடைய அமைச்சர் முன்னிலை வகிக்கவும் இசைந்துள்ளார்கள். இந்த கண்காட்சியில் 26 புதிய நூல்கள் வெளியிடுவதற்கான ஏற்பாடுகளை செய்திருக்கின்றோம். 10 நாட்கள் நடைபெறும் இந்த கண்காட்சியில் இலக்கிய நிகழ்வுகளும் மாணவர்களுக்கான இலக்கிய போட்டிகளும் ஏற்பாடு செய்திருக்கின்றோம். கண்காட்சி ஒவ்வொரு நாளும் 11 மணிக்கு தொடங்கி இரவு 8 மணி வரை தொடர்ந்து நடைபெறும். கண்காட்சியில் வாங்கும் புத்தகங்களுக்கு 10% தள்ளுபடி வழங்கப்பட உள்ளது. மேலும் புதிய நூல்களாக 50,000க்கும் அதிகமான நூல்கள் இந்த கண்காட்சியில் இடம்பெறும் என்று எதிர்பார்க்கின்றோம். 60க்கு மேற்பட்ட புத்தக நிறுவனங்கள் பங்கேற்பதற்கான ஏற்பாடுகளை செய்திருக்கின்றோம். இதிலே பத்திரிகையாளர்களுடைய ஆதரவு மிக முக்கியமானது. உங்களுடைய ஆதரவை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
எவ்வளோ பதிவுகள் சார்?
60 பதிப்புகள்.
போன போன புத்தக கண்காட்சியில் எவ்வளோ சேல்ஸ், இப்போ எவ்வளோ எதிர்பார்க்குறீங்க?
அது சரியாக இல்லை. நம்ம வந்து இதுவாக ஒரு 60 லட்ச ரூபா இருக்கும். போன தடவை குறவு தான். போன தடவை மழை, அதால் 60 லட்சம் இருக்கும். நம்ம டார்கெட் வந்து 1 கோடி புத்தகங்கள் விற்பனையாகும் அப்படின்னு. இதில் என்னென்னா, இந்த ஆண்டு நம்ம எதிர்பார்க்கறது புத்தகங்களுடைய விலைகள் கூடியிருக்கின்றன. புதிய புத்தகங்களுடைய வருகை குறைவாக இருக்குது. கடந்த ஆண்டுகளில் வந்து ஆயிரக்கணக்கில் புதிய புத்தகங்கள் வெளியிடப்பட்டன. அது இந்த ஆண்டு குறைவாக தான் இருக்குது.
என்ன காரணம்?
இல்லை, இது இப்போ மாணவர்கள்ட்ட வந்து புத்தகத்தை படிக்கின்ற ஆர்வம் வந்து குறைந்து வருகிறது பொதுவாகவே. இப்போ நம்ம பல தரப்புலையும் அதை நம்ம பார்க்குறோம். புத்தகங்களை வாங்குறவங்களே அதை படிக்கிறது இல்லை, புத்தகங்கள் வாங்கிட்டு போவாங்க. அதனால தான் இந்த தடவை நமக்கு இந்த கண்காட்சியினுடைய கருப்பொருளாக கற்றலும் கற்பித்தலும், எப்படி இந்த கற்பித்தலை நம்ம ஊக்குவிக்கணும், அந்த கற்பித்தலில் என்னென்ன இடர்பாடுகள் இருக்குது, மாணவர்கள் ஏன் புத்தகத்தை நோக்கி பயணிக்க வேண்டும், என்னதான் ஊடகங்கள் இருந்தாலும் நமக்கு தொலைக்காட்சிகள் இருந்தாலும் மாணவர்கள் புத்தகத்தை படிப்பதன் மூலமாகத்தான் மிக ஆழமான பதிவுகளை மேற்கொள்ள முடியும். அந்த மேம்போக்காக நமக்கு இந்த சமூக ஊடகங்களில் இருந்து கிடைக்கின்ற தகவலை வைத்து அவர்கள் ஒரு வாழ்க்கையை முன்னெடுக்க முடியாது. எனவே அதனை நோக்கி தான் இந்த ஆண்டு கற்றலும் கற்பித்தலும் என்ற தலைப்பிலே போட்டிகளும் உரையரங்குகளும் ஏற்பாடு செய்திருக்கின்றோம். இது மூலமாக மாணவர்களையும் இளைஞர்களையும் ஊக்குவிக்க முடியும் என்று நம்புகிறோம்.
இப்போ கிராமப்புறங்கள்லாம் போதுமான அளவுக்கு புத்தக கண்காட்சி சம்பந்தம் ஒரு அவேர்னஸே இல்லாமல், விளம்பரமே இல்லாமல் இருக்கிற மாதிரி சொல்கிறாங்க.
நிச்சயமாக நம்ம இப்போ அதான் இப்போ எல்லா இடக்கும் இதை நம்ம அனுப்புகிறோம். இப்போ அந்தந்த குழுக்கள் மூலமாக இந்த தகவலை நாம் எல்லாருக்கும் அனுப்பி வைக்கிறோம்.
பெற்றோர்களுக்கும் நிறைய முக்கியமானவங்களுக்கும் எப்படி வர கூப்பிடுறீங்க கண்காட்சி?
ஆமாம், இது தொடர்பாக நம்ம ஊடகங்களில் நம்ம இதுக்கான விளம்பரங்களை கொடுக்கிறோம்.
இல்லை, என்ன மாதிரி முன்னாடி
இவர்களுக்கு கடிதங்கள் மூலமாக ஒரு 5000 முகவரிகள் என்கிட்ட இருக்குது. இந்த ஒவ்வொரு ஆண்டும் தொடர்ச்சியாக புத்தகம் வாங்குறவங்க அவங்க முகவரிக்கெல்லாம் அழைப்புதல் அனுப்பி அவங்கள எல்லோரும் நம்ம நேரடியாக வருவதற்கான வாய்ப்புகளை உருவாக்குறோம். தொடர்ந்து அந்த சென்னையில் இருக்கின்ற புகழ்பெற்ற எழுத்தாளர்கள் காவிரி மைந்தன் போன்றவர்களெல்லாம் இங்கே வரவழைத்து ஒவ்வொரு நாளும் இலக்கிய கலந்துரையாடல் ஏற்பாடு செய்கிறோம். இது வந்து ஒரு பொழுதுபோக்காக இல்லாமல் மாணவர்கள்ட்டையும் இளைஞர்கிட்டையும் அந்த ஆர்வத்தை, புத்தகம் படிக்கின்ற ஆர்வத்தை தூண்ட வேண்டும் என்பதுதான் மிக முக்கியமான நோக்கம். இந்த கண்காட்சியை பொறுத்தவரையில் நமக்கு பொழுதுபோக்கான அம்சங்கள் கிடையாது. படிக்க விருப்பம் உள்ளவர்கள், ஆர்வம் உள்ளவர்கள் மட்டும்தான் இங்கே வருவாங்க. அந்த மாதிரி வாசகர்கள் நம்மகிட்ட தொடர்ந்து இருக்காங்க. நெய்வேலி, விழுப்புரம் இந்த பகுதியெல்லாம் கண்காட்சிகள் நடந்தாலும் கூட புதுச்சேரி புத்தக கண்காட்சிக்காக கடலூர், விழுப்புரம், இந்த பக்கம் மரக்காணம், நம்ம திண்டிவனம் இந்த பகுதிகளிலிருந்து பெரும்பாலான வாசகர்கள் வந்து செல்வது வழக்கம். அதை நாம் ஊக்கப்படுத்தி கொண்டிருக்கிறோம்.
சார், இந்த அரசு பதவிக்கு வந்து இது பண்ணுறது அந்த புத்தகங்கள் நிறையா எல்டிசி, யூடிசி
போட்டித் தேர்வு.
ஆமாம், போட்டித் தேர்வுகளான புத்தகங்கள் வருது,
அரசு தேர்வு, போட்டித் தேர்வு.
கொஞ்சம் அது இந்த
வராங்க. ஆமாம், அது ஒவ்வொரு ஆண்டும் நல்ல விற்பனையாகுது, அதில் வராங்க.
அறிவிச்சிருக்காங்களா?
ஆமாம், கண்டிப்பாக அது நல்லா போகும்.
Hello, okay. ஆ.